Indraya Panjangam மே முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினெட்டாம் நாள் வெள்ளிக்கிழமை. சதயம் நட்சத்திரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் வரை, அதன் பிறகு பூரட்டாதி நட்சத்திரம். தேய்பிறை அஷ்டமி திதி காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை, அதன் பிறகு நவமி திதி. சித்த யோகம். கடகம் மற்றும் சிம்ம ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்று அக்னி நட்சத்திரம் சமாப்தம். இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை. யமகண்டம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பிற்பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் புதன், ரிஷபத்தில் சூரியன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு செவ்வாய். இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு புதன் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதன் பிறகு இரவு பதினோரு மணி பத்து நிமிடங்களுக்கு சந்திரன் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால இன்று இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை கடகராசிக்கு சந்திராஷ்டமம், அதன் பிறகு சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். ரெண்டு விஷயம் நல்லது நடக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு ராசியில் இருக்கிற புதன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அங்கே ஏற்கனவே இருக்கக்கூடிய மூன்று கிரகங்களோட நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுறதுனால குடும்பத்தில் உறவுகளின் வருகை மட்டுமல்லாமல் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நிறையா நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஆசிரியர்கள், மீடியா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் இன்று அமோகமான வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்த சந்திரன் இன்று இரவு பதினோரு மணிக்கு மேலே பதினோரு மணி பத்து நிமிடங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு பயிற்சியாகி ராசிநாதன் செவ்வாயோடு இணைய போறாரு. சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டாலும் ஒரு ஒரு ஷார்ட் டியூரேஷன் தான். இன்னைக்கு நைட்டுக்கு மட்டும்தான் சந்திரமங்கல யோகம். நாளைக்கு காலையில பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்க ராசிக்குள்ள வந்துருவாரு. அதனால இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான செய்திகள் காரணமாக தூக்கத்துல டிஸ்டர்பன்ஸ் வரும். அதாவது சந்தோஷத்துல தூக்கம் வராது, துக்கத்திலையும் தூக்கம் வராது. இன்னைக்கு சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அயல் நாடுகளுக்கு முயற்சி முயற்சி செய்து கொண்டிருக்கும் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு ட்ரை பண்றவங்களுக்கெல்லாம் இன்று அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வியாபார அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் திடீர் தனலாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கிறதுனால உங்களுடைய ஃபேமிலி சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனைக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய அறிவு சார்ந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக பேச்சு திறமையை வெளிப்படுத்துவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. லாட்ரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்குண்டான ஒரு நல்ல செய்தி வரக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் விஷயத்தில் நல்ல செய்திகள், வியாபார விஷயத்தில் நல்ல செய்திகள், பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல செய்திகள். மொத்தத்தில் இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். இரவு பதினோரு மணி பத்து நிமிஷத்துக்கு மேலதான் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு சில செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயத்தை தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ரிஷப ராசி. ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றதுனால இன்று உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். பத்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை ஏற்படுறதுனால கொஞ்சம் பதட்டத்துல வேலை பண்ணுவீங்க. கடைசி நேரத்துல லாஸ்ட் மினிட் டிரைவ்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கடைசி நேரத்துல சில வேலைகள் செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலுவலக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் மாற்றங்கள், வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் ராசிக்குள்ள புதன் வர்றதுனால, புதன் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு மீடியா சம்பந்தப்பட்ட எதிர் பேச்சுக்கள், எதிர்மறை பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்கறதுனால சிக்கல்கள் இருக்காது. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். உங்களுக்கு பதவி உயர்வுன்னு சொன்ன, இப்போ மனைவிங்கிற ஸ்தானத்திலேருந்து அம்மாங்கிற ஸ்தானம் வரும், அம்மாங்கிற ஸ்தானத்திலேருந்து மாமியாருங்கிற ஸ்தானம் வரும், மாமியாருங்கிற ஸ்தானத்திலேருந்து பாட்டிங்கிற ஸ்தானம் வரும். ஸோ மொத்தத்தில் உங்களுக்கு இந்த ஸ்தான பலம் மாற்றத்தை ஏற்படுத்தும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பணபலம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக சில புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் அனுகூலத்தையும் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். குறிப்பாக உங்களுக்கு அலுவலக ரீதியாக சில புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு புது விஷயங்களை கத்துக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பெரிய மனிதர்களின் தொடர்பு மூலமாக நன்மைகள் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் விலகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க நபரின் உதவியை கொண்டு உங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மாற்றங்களை செய்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆதாயம் அதிகரிக்கும், பணபலம் அதிகரிக்கும், சுகங்கள் அதிகரிக்கும். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி.
ராசிக்கு ஒன்பது மற்றும் பத்தாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ற காரணத்தினால இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ராத்திரி ஒன்பதரை மணி வரைக்கும் சந்திரன் சனியோடு சேருகின்ற காரணத்தினால உங்களுக்கு திடீர் வெற்றிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த வெற்றிகள் அல்லது உங்களுடைய இளைய சகோதரர்களுடன் பங்காளி சண்டை இருந்துன்னா அதுலேயும் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று அலுவல் ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். சுகத்தை தரக்கூடிய நற்செய்திகள் வரும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்று ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதற்குண்டான முதலீடுகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அடுத்தவங்க கிட்டேருந்து பணம் எதிர்பார்த்தீங்கன்னா இன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பணம் எதிர்பார்க்கறதோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பணம் எதிர்பார்க்கறதோ இன்று அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற சந்தோஷகரமான நாள். அலுவல் ரீதியாகவும் சரி, சுய தொழில் செய்பவர்களுக்காகவும் சரி இன்று அமோகமான பலன்கள் ஏற்படும். தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி தந்தையின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில விரயங்கள் அல்லது தந்தை வழி பூர்வீக சொத்துல விரயங்கள் ஏற்படும். பூ ப பங்காளி சண்டை, பூர்வீக சொத்து சண்டையில இன்னைக்கு கொஞ்சம் நிதானமா செயல்படுறது நல்லது. இரவு பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படக்கூடிய நற்செய்திகள் வரும். குடும்பம் சார்ந்த பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். கடக ராசி. ராசிநாதன் எட்டாம் இடத்துல இருக்காரு. இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணி பத்து நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால இன்னைக்கு பெருசா எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. அன்றாட வேலைகளை மட்டும் செய்து வருவது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல திடீர் தனயோகம் ஏற்படும். நீங்க எதிர்பார்க்கிற விஷயம் நடக்காது, எதிர்பார்க்காத விஷயம் நடக்கும். அதாவது எதிர்பார்க்கிற விஷயம் உங்களுக்கு எதிரிகளின் தொல்லை இருக்கும், பணம் வராது, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பிரச்சனை இருக்கு, லீகல் பிரச்சனை வரும்னு நினைப்பீங்க. ஆனா இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணிக்குள்ளார உங்களுக்கு திடீர் தனயோகம் ஏற்படும். பதினோரு மணிக்கு மேல உங்களுக்கு யோகாதிபதி குரு லாபஸ்தானத்தில் இருக்காரு. மற்றொரு யோகாதிபதி செவ்வாயோட சந்திரன் சேர்றதுனால உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுறது மட்டுமல்லாமல் பெரிய மனிதர்களின் அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக மேன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நல்ல வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். குறிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கடன் சார்ந்த விஷயங்கள்ல வட்டி இல்லாம கடன் கிடைக்கிறதுக்கோ, இல்லை கம்மியான வட்டிக்கு கடன் கிடைக்கிறதுக்கோ, இல்லை உங்களுடைய வட்டியை தள்ளுபடி பண்றதுக்கோ வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்துல நீங்க எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட அவச்சொல் விலகி எதிரிகளே உங்களை பற்றிய நற்சான்றிதழை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அதனால உங்களுக்கு உங்க பேர்ல இருந்த அவச்சொல் விலகும், நன்மைகள் ஏற்படும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். செல்வாக்கு மட்டும் இல்லைங்க, உங்க பேர்ல இருந்த குற்றச்சாட்டுகளுக்கு விமோசனம் கிடைக்கும். என்னடா இது சந்திராஷ்டமத்தன்னைக்கு இப்படி சொல்றாருன்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமத்துல கூட நல்ல பலனை தரக்கூடிய வகையில மற்ற கிரகங்களின் சாதகமான பலன்கள் ஏற்படுறதுனால மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரவு பதினோரு மணிக்கு மேல சந்திரன் செவ்வாய் சேர்க்கையானது உங்களுக்கு தொழில் ரீதியாக சில முதலீடுகளுக்கு உண்டான வாய்ப்பையும் தொழில் ரீதியான வழக்குகளில் வெற்றியும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். நண்பர்களை பற்றியோ அல்லது வாழ்க்கை துணை பற்றிய மருத்துவ செய்திகளோ அல்ல வாழ்க்கை துணையின் தொழில் வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்திலோ ஏதோ ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சுகங்கள் அதிகரிக்கும். வண்டி வாகன சேர்க்கை அல்லது வீடு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சொந்த வீடு வாங்குறதுக்கு இல்லை சொந்த வீட்டில் வீட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துகிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இன்னைக்கு குடும்பத்தில் நடக்கும். அதே சமயம் இரவு பதினோரு மணி பத்து நிமிடத்துக்கு மேல சந்திராஷ்டமம் துவங்கிறதுனால சற்று நிதானத்துடன் இருப்பது நல்லது. ராத்திரி வேளையில வேண்டாத பேச்சுக்களை, அதாவது நைட்டு லேட் நைட் முழிக்க போறோம், இன்னைக்கு நாங்கள் ஜாலியாக இருக்க போறோம்னு சொல்லிட்டு வேண்டாத பேச்சுக்களை பேசி அனாவசியமாக மன வருத்தத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பதினோரு மணிக்கு மேல குடும்பத்தில் அனாவசிய பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனசுல இருந்த எண்ண ஓட்டங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கு. மனம் சந்தோஷத்தை அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால இன்னைக்கு யாராவது பணம் கேட்டாங்கன்னா தாராளமா அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவீங்க. இது உங்களுக்கு சந்தோஷத்தினால் வரக்கூடிய நிகழ்வுகள். தான தர்மங்கள் செய்வதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தான தர்மத்தின் மூலமாக பூர்வ புண்ணிய பலத்தை உயர்த்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உடல் ரீதியான சோர்வுகள் விலகும். தொழில் ரீதியான அல்லது உத்தியோக ரீதியான இடமாற்றம் சம்பந்தப்பட்ட செய்திகள் நற்செய்தியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மேலதிகாரிகளின் அனுகூல பலன்களின் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் உங்களுடைய கலை சார்ந்த தொழில் அல்லது வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகிறதுனால அனுகூல பலன்கள் ஏற்படும். கன்னி ராசி, ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் இருக்க போறாரு. ஆறாம் இடத்துல ராத்திரி பதினொன்றரை மணி வரைக்கும் இருப்பாரு. ஏழாம் இடத்துக்கு ராத்திரி பதினோரு மணி பத்து நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறாரு.
ஸோ அதனால் இரவு பதினோரு மணி பத்து நிமிடம் வரை உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் உங்களை பற்றி தவறாக செய்திகளை பரப்பியவர்கள் மீதும் உங்களுக்கு ஒரு விதமான காழ்ப்புணர்ச்சி இருக்கும். ஆனால் இன்னைக்கு வாயை திறந்து பேசக்கூடாது. இன்னைக்கு என்ன எண்ண விரயங்களை ஏற்படுத்தி கொள்வது நல்லது. எண்ணத்துல மட்டும்தான் விரயமாகணும். நீங்கள் வார்த்தையில விரயமாக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணிய பலத்தின் மூலமாகவும் உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் மூலமாகவும் சிக்கல்களிலிருந்து வெளிவருவீர்கள். அரசாங்க அனுகூலம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்துல சில மாற்றங்கள் செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தையுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பில்லை. மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய தந்தைக்காகவும் இருக்குமே தவிர உங்களுக்கானதாக இருக்காது. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக கடன் அடைக்க முடியாமல் இருந்தவங்களாம் இன்னைக்கு உங்களுக்கு பண உதவிகள் கிடைப்பதன் மூலமாக கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் அல்லது கடனுக்கு ஒரு தவணை வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு செல்வாக்கு மிகுந்த நாள். பெரிய மனிதர்களின் தொடர்பை கொண்டு உங்களுடைய சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை மட்டும் இல்லைங்க, லீகல் பிரச்சனையும் முடிவுக்கு வரத்துக்கு உண்டான யோகம் இருக்கு. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொந்தமாக இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஆஃபீஸ்க்காகவோ இல்லை பர்சனல் தேவைக்காகவோ வீடு வாங்குறதுக்கு முயற்சி எடுத்தால் இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு அந்த வாங்கக்கூடிய நிலத்துக்கோ வீட்டுக்கோ கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். துலாம் ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை இன்று உங்களுக்கு அலுவலக ரீதியாக உங்களுடைய அந்த கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சில விஷயங்கள்ல பிரயத்தனப்பட்டு வேலை பண்ற மாதிரி இருக்கும். மேல் அதிகாரிகளின் சொல்லாடல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும் அல்லது மன உளைச்சலை ஏற்படுத்தும். கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. நண்பர்கள் மத்தியில உங்களுக்கு இருந்து வந்த அந்த அவமரியாதையை போக்கும் விதமான செயல்பாடுகளில் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் இருந்த கடனை இப்ப நீங்களே போய் வாலண்டியரா போய் கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி இருக்க எடுத்தா நன்மைகளை ஏற்படுத்தும். உங்க பேர்ல ஒரு மரியாதையை கொடுப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடன்பிறப்புகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் வேண்டாத பேச்சுக்களை பேசுவாங்க. குடும்பத்துல அடுத்தவங்களுடைய தலையீடு இருக்கிறதுனால நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்கு. தாயாருடன் மனஸ்தாபம், சகோதரர்களுடன் மனஸ்தாபம் ஏற்படுற காரணத்தினால குடும்ப நிம்மதி தடங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் வலுத்தாலும் வருமானத்தில் தொய்வு இருக்காது. எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். ஆரோக்கிய விஷயத்துல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல நான்கு கிரக சேர்க்கை. அதனால மருத்துவ ரீதியான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்புல பிபி, சுகர் என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அத்த உடம்புல என்னென்ன வியாதி இருக்கணுமோ அத்தனை வியாதியும் வரத்துக்கு உண்டான நேரமா இருக்கிறதுனால கொஞ்சம் உடம்ப கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வேலையில் மும்முரமாக செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வியாதிகள் வருவதில் தாமதம் ஏற்படும் அல்லது வராமையும் இருக்கலாம். விருச்சிக ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் சனி சேர்க்கையின் காரணமாக அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்காக அலைஞ்சு திரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில பெரிய மனிதர்களின் தொடர்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் உங்களுக்கு சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் அதனுடைய மேலதிகாரிகளின் உதவியை கொண்டு அந்த சிக்கல்களுக்கு தீர்வு காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதுவும் காலை பதினோரு மணிக்கு மேலே புதனும் ஏழாம் இடத்துக்கு வரார். நான்கு கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதனால உங்களுக்கு நண்பர்கள் நாலு விதமான நண்பர்களும் நாலு விதமான அட்வைஸ் கொடுப்பாங்க. யார் எடுத்துக்கிறதுன்னு தெரியாது. ஆனால் நீங்களா ஒன்று டெசிஷன் எடுத்து எடுத்தீங்கன்னா அது நன் நன்மையை ஏற்படுத்தும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சோம்பல் தன்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனச்சோர்வும் அதிக அதிகரிக்கிறதுனால இன்று எந்த ஒரு விஷயத்திலும் நாட்டம் இல்லாமல் இருப்பீர்கள். ஆனால் உடம்புல ஒரு பதட்டம் இருக்கும், ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணுன்ட்டு, ஏதாவது ஒரு காரியம் பண்ணணுன்ட்டு. ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்று உங்களுடைய மதிப்பை உயர்த்தி கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கணவன் மனைவி உறவிலோ இல்லை நண்பர்கள் உறவிலோ சில தேவையற்ற மன உளைச்சல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவர்களுக்காக உங்களுக்கு நேர விரயம் ஏற்படும். அவர்களுக்காக உங்களுடைய காரியத்தை நிறுத்திவிட்டு அவங்களுக்காக வேலை பண்ணுவீங்க. இதனால உங்களுக்கு நேர விரயம் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காரியங்களில் தடை ஏற்படுறதுனால உங்களுடைய அஃபீஷியல் சைடில் கெட்ட பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் மிகுந்த நாள். தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன நிறைவை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற காரணத்தினால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். வம்ச விருத்தி ஏற்படுறதை பற்றிய சந்தோ சந்தோஷமான செய்திகள் மன நிம்மதியை தரும். குழந்தைகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இன்று அமோகமான நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய வீடு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். உங்களுக்கு பங்காளி சண்டையில பங்காளி சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு அது சம்பந்தமான நல்ல செய்திகள் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இரவு பதினோரு மணிக்கு மேல சந்திர மங்கள யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால உங்க உடல் நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பூமி தொடர்பான லாபம் ஏற்படும். குறிப்பாக நீங்கள் வீட்டு அடமானம் வச்சு கடன் வாங்கணும், இல்லை வீட்டு நீங்கள் வீடு வாங்குறதுக்கு லோன் வாங்கணும் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பணபலம் அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் வழக்குகள் வழக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைப்பதன் மூலமாக உங்களுடைய வழக்கு சம்பந்தப்பட்ட கவலைகள் விலகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சந்தோஷகரமான நாள். உங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். உங்கள் பேரில் டிஸ் டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா அந்த டிசிப்ளினரி ஆக்ஷன் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் பேரில் இருந்த அவச்சொல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக இருந்த அந்த ஹீட்டட் என்விரான்மெண்ட் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இன்று இரவுக்கு மேல் நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மகர ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி சந்திரன் சேர்க்கை இருக்கிறதுனால குடும்பத்துல அனாவசியமான பேச்சுவார்த்தைகள் இருந்தாலும் அது சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய பேச்சுவார்த்தைகளாக இருக்கும். குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன நிறைவு ஏற்படும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நற்செய்திகள் வரும். நீண்ட நாட்களாக திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று இரவுக்கு மேல நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது நல்ல மாற்றங்கள் நிகழக்கூடிய நோக்கம் ஏற்படும். அதே சமயம் உங்களுடைய வழக்கு சார்ந்த விஷயங்கள் அல்லது உங்களுடைய இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் மன நிம்மதியை தரக்கூடிய நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் பிரச்சனைகள் சற்று கவலையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. கடன் கொடுத்தவங்களும் சரி, கடன் வாங்கினவங்களும் சரி, உங்களை ரொம்ப நெருக்கிறாங்க. இந்த க்ஷணம் எனக்கு கடனை செட்டில் பண்ணு, இந்த க்ஷணம் எனக்கு வட்டியை கொடு, இந்த க்ஷணம் என்னோட நிலத்தை மீட்டு கொடு, இந்த க்ஷணம் உங்கள்கிட்ட அடமானம் கொடுத்த பொருளை திருப்பி கொடுன்னு கேட்பாங்க. இன்னைக்கு அது சம்பந்தமாக நிறையா பேச வேண்டியது இருக்கு. வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அனாவசியமான சில தவறுகள், தவறான வார்த்தைகளை கொடுத்து சிக்கல்ல மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் இரவு பதினோரு மணிக்கு மேலே ஒரு பெரிய நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ராத்திரி பதினோரு மணி இல்லை பன்னெண்டு மணி ஆனாலும் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குறிப்பாக கடல் கடந்த செய்திகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக அமைதி ஏற்படுகின்ற நல்ல நாள். குடும்ப அமைதிக்கு வித்திடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் வியாபாரத்தில் அரசாங்கத்தின் தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகிறதுக்கும் யோகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உங்க பேர்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது உங்க பேர்ல ஒரு வழக்கு இருக்கு, அந்த வழக்குல உங்க பேர்ல குற்றச்சாட்டு இருக்குன்னா அந்த குற்றச்சாட்டிலிருந்து வெளிவருவீர்கள். உங்களின் மீது இருந்து வந்த அவச்சொல் விலகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. தந்தை மகன் உறவில் இருந்த மனஸ்தாபம் விலகும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா உங்க அப்பாவுக்கும் உங்களுக்கும் பிரச்சனையே வந்து உங்க பேர்ல இருந்த தவறான குற்றச்சாட்டு தான். இன்னைக்கு அந்த குற்றச்சாட்டு தவறுன்னு புரிய புரிய வச்சிட்டீங்கன்னா உங்க அப்பா கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இழந்த மரியாதையை மீட்டெடுப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கும்ப ராசி. ராசியில சனி சந்திரன் சேர்க்கை மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். அதாவது மனசுல தைரியம் ஜாஸ்தி இருக்குங்க. ஓவர் தைரியம் உடம்புக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. சில சமயம் நீங்க முரட்டுத்தனமா தைரியமா செயல்ப செயல்படுறதுனால அது உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு இருக்கு. வேலை வாய்ப்பில் இருந்து வந்த தடைகள் விலகும். வேலை வாய்ப்புக்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கு திடீர் யோகமாக சில ரெக்கமெண்டேஷன் மூலமாக உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குறிப்பா உங்களுடைய தந்தையுடைய ரெக்கமெண்டேஷன், இல்லை வாழ்க்கை துணையின் ரெக்கமெண்டேஷன், இல்லாட்டி உங்களுடைய சகோதர சகோதரிகளின் ரெக்கமெண்டேஷன் மூலமாக வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு விஷயத்துல குடும்பத்தினரின் பங்களிப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இரவுக்கு மேலே சந்திரன் இரண்டாம் இடத்துக்கு பயிற்சியாகி செவ்வாயோடு இணையிறதுனால வெற்றி செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகாரமான வார்த்தைகளை பேசி உங்கள் காரியத்தை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். அந்த அதிகார வார்த்தைகள் உங்களுக்கு மமதையாக இருக்கக்கூடாது, மரியாதையாக இருக்கணும். அது மட்டும் இருந்துடுச்சுன்னா உங்களுக்கு இன்னைக்கு சிக்ஸ் சிக்கலே கிடையாது, எல்லாமே சக்சஸ் தான். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தவறான வார்த்தைகள் பேசுபவர்களுக்கு சற்று எரிச்சல் தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதாவது தவறான வார்த்தைகளை பேசுவதோ அல்லது தவறான வாக்குறுதிகளை கொடுப்பதையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். அப்படி நீங்க தவறான வாக்குறுதிகள் கொடுக்காம இருந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மரியாதை சுயகௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. சுப விஷயங்களுக்காக குடும்பத்தில் சுப விஷயங்கள் ஒன்றா உங்களுடைய வீடு, மனை, வண்டி, வாகன சேர்க்கை அல்லது தங்க நகைகள் வாங்குவது அல்லது குடும்பத்தில் இருக்கிற பெண் குழந்தைகளுக்கு திருமணம் போன்ற செலவுகள், ஏதாவது ஒரு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மனை, அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் புதுசாக இடம் வாங்குறதுக்கோ புதுசாக வீடு கட்டுறதுக்கோ முயற்சி எடுத்தால் அது செலவுகளை கொடுக்கும், முதலீடுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இன்று உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மீன ராசி. விரயஸ்தானத்தில் சந்திரன் சனி சேர்க்கை உங்களுக்கு செலவுகளை தரக்கூடிய வகையில் இருக்கு. வண்டி வாகன வகையில செலவுகள், உங்களுடைய வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட செலவுகள், கடன் சார்ந்த செலவுகள், வாங்கின கடன் அடைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கும் பொழுது வட்டியும் சேர்த்து கட்டுற மாதிரி இருக்கு. அதனால கையிருப்பு கரையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனை தான் ஜாஸ்தி இருக்கு, எப்படியாவது சமாளிக்கணுங்கிற எண்ணம். இதெல்லாம் இன்னைக்கு ராத்திரிக்கு மேல அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான செய்திகள் உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தேவைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். குடும்பத்துக்காக செலவுகள் ஜாஸ்தியாகும். அது நல்ல நாளா சார் அப்படின்னு கேட்பீங்க. சந்தோஷமான செலவுகள் ஏற்படும். குடும்பத்துல சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், உங்களுடைய தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றத்திற்காக செலவுகள் ஏற்படுதல், வீடு மனை கிரகப்பிரவேசம் போன்ற செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் செலவை காட்டிலும் மன எண்ண விரயங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். குழந்தைகளை பற்றிய கவலைகள், உங்களுடைய உடன்பிறப்புகளை பற்றிய கவலைகள், தாயாரின் ஆரோக்கியம் சார்ந்த கவலைகள், வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு இழு இழுபறி நிலைமை இருந்ததுன்னா அது சம்பந்தப்பட்ட செலவுகள்லாம் இருக்கு. மொத்தத்துல எண்ண விரயங்கள் அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்கு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆனால் வழக்குகளில் வெற்றி அடைவீர்கள். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெற்றி ஏற்படுறதுனால உங்களுக்கு காரிய தடைகள் விலகும். சொந்த வீடு வாங்குறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சொந்த வீடு ரெஜிஸ்ட்ரேஷன், வண்டி வாகன ரெஜிஸ்ட்ரேஷன், காலி மன ரெஜிஸ்ட்ரேஷன்லாம் இன்னைக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துறதுனால மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.